ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு biriyani masala தான் நம்ம பண்ண போகிறோம். பிரியாணிங்கிறது நிறைய பேரோட விருப்பமான உணவாக தான் இப்போ வந்து இருக்குது. அந்த வகையில் நம்ம வீட்டிலேயே ரொம்ப கமகமன்னு எப்படி சூப்பராக வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் சூப்பராக பிரியாணி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஒரு மசாலா இருந்துச்சுன்னா உங்கள் பிரியாணி கண்டிப்பாக மணக்குங்க. இதுக்கு இப்போ நான் எடுத்துருக்கிறது 6 கிராம் அளவுக்கு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். அதே போல் கிராம்பு பார்த்திங்கன்னா அதே 6 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ரொம்ப அதிக அளவில் நான் வந்து மசாலா ரெடி பண்ணல, ஒரு 2லேருந்து ஒரு 3 முறை செய்யக்கூடிய அளவுக்கு நான் மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். அப்பப்போ நம்ம பண்ணால் தான் மசாலா இன்னுமே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதே போல் கிராம்பு நம்ம வெயிட் போட்டு எடுத்துகிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பட்டை. பட்டை வந்து ஒரு 15 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாம் வந்து நம்ம வறுக்க வேணாம். வெயில் இருந்ததுனாக்கா கொஞ்சம் நேரம் வெயிலில் உலர்த்திட்டு நீங்கள் வந்து பவுடரில் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் நார்மலாகவே அந்த பட்டையை சின்ன சின்ன பீஸாக கைகளால் உடச்சி போட்டுட்டு இதை போல் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான biriyani masala வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மசாலா தூள் போட்டு மற்ற நீங்கள் சேர்க்கக்கூடிய பொருள்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த மசாலாவை சேர்த்து நீங்கள் பிரியாணி செய்யும்போது ரொம்பவே ஒரு அருமையான ஒரு மணத்தோட பிரியாணி வந்து கண்டிப்பாக உங்களால் ரெடி பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த மசாலா ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.